இப்போ வந்து இந்தோனேஷியாவில் இருக்க பாலியில் Hantara Gate அப்படிங்கிற ஒரு ரொம்ப சிறப்பான இடத்துல இருக்கோம். இப்போ இங்கே வந்து நம்மளுடைய ஒரு பாடலை வந்து ஐயா பாட போறாரு.
How much you pay?
பெற்ற தாய் தன்னை மகமறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நல்தவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம்.